தமிழ் பொம்பளை பிள்ளைன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்கும்?
ஆ தமிழ் ஆக்களுக்குரிய கலர் வந்து கருப்பு தான். தமிழ் ஆக்கள்னா இப்ப கருப்பு இல்லை, நீ வன்னி பக்கம் போய் பாத்தீங்கன்னா இப்ப தேடி பிடிக்கிறது கஷ்டம்.
நான் கருப்பா. அப்படி சொல்லுவினா எல்லாரும் சொல்லிடுறாங்க தமிழ் பொம்பளை பிள்ளைண்டா கருப்பா இருக்கணும். இல்லைன்னா இப்ப எல்லாருமே வெள்ளைக்கு பின்னாலதான் போறாங்க.
நீ யாரையும் சொல்ல வர
வேண்டும் வணக்கம். வேண்டும் வேண்டும்.
சரியோ? இப்ப என்னடா லோஜிய நான் ஏ லெவல் படிக்க அதோட எந்த மூஞ்சியும் அப்படித்தான் இருந்திருக்கு சின்ன வயசுல. லோஜி ஏ லெவல்ல இருக்க எனக்கு முதலாவது பர்த்டேக்கு எடுத்த போட்டோ இது வந்து முதலாவது பர்த்டே எங்க நடந்ததுன்னா வன்னியில நடந்தது.
தட்டி
நான் விசுவமடையில தான் பிறந்தேன். தொண்ணூறு ரெண்டாயிரமான ரெண்டாயிரம் கால பகுதியெல்லாம் நாங்கள் எப்படியான ஒரு சூழலுக்கு வாழ்ந்தாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு சீருடை மாதிரி இருக்கு, பழைய சீருடை மாதிரி.
ஆஹ்
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம். சிலோன் ஜோடி சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
சரி, இந்த ரெண்டு முகங்களை பார்த்தும் பல மாத கணக்காகுது.
ம். படம் மாதகை சில வேளை வருஷ கணக்கா போ போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. உம் ஆனா வீடியோ போடணும் மட்டும் விருப்பம் தான் எங்களுக்கு. ஆனா காரணம் போட முடியாத என்ன போட
போடலாமே இருக்கு. அப்படியா? போடக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சோம்பேறித்தனத்தால போடலாம கிடக்கு வீடியோ.
ம் யாருக்கு சோம்பேறி?
உங்களுக்கு தான். இனி வேற இந்த வீடியோ இந்த சேனல்ல இனி இவர் வர மாட்டாங்க, நான் மட்டும் தான் வருவேன். இன்றைக்கு தான் இந்த சேனல்ல வர்றது. இது என்னுடைய சேனல்.
பேரை மாத்தி விடும் லோஜி.
அது நான் தேவையில்லை. சிலோஞ்சோடி என்ன நான் செய்வேன்.
சரி, வேணடா கிட்டத்தட்ட பல மாதங்களாச்சு எங்கள் சேனலில் வீடியோ போட்டு. உண்மையாகவே அதுக்குரிய சரியான காரணம் வந்து நாங்கள் நான் நுவரெலியாவில், லோஜி இங்கே. எனக்கு ஸ்கூல் முடிஞ்சு வந்தாலும் அலுப்பில் பேசாம படுத்துருவேன். அந்த சூழ்நிலை அது அங்கேயா போச்சு. இப்போ ஸ்கூலுக்கு லீவு இங்கே இலங்கையை பொறுத்த மட்டும் ஒரு மாதம்
இனி ஒரு வருஷமா இந்த டிசம்பர் லீவுக்குலாம் வீடியோ வரும்.
இப்படி எரிக்கின்ற படுத்தாத. சரி, அப்போ ஸ்கூல் லீவு இப்போ அதால் யாழ்ப்பாணத்துக்கு வந்து நிற்கிறேன். அப்போ இனியாவது வீடியோ போடணுமெண்டா இனியாவது வீடியோ போடணுமெண்டு தான் இந்த வீடியோவே எடுக்க வலிக்கிறேன். சரியான மழை இலங்கை ஃபுல்லாக. ஆனால் இப்போ நேற்று கொஞ்சம் குறைவு, இன்றைக்கு மழை குறைஞ்சிருக்கு. நீ முப்பதாம் தேதி இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோம். நாளைக்கு முதலாம் தேதி இந்த வீடியோ வரும். இன்றைக்கு கொஞ்சம் இன்றைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் வெயில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய பேர் நிறைய மக்கள் இந்த வெள்ளத்தால் இந்த மழையால் பாதிக்கப்பட்டிருக்கணும் எங்கள்கிட்ட உறவுகள்.
வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு
அது ஒரு கவலையான ஒரு விஷயம் தான் இருந்தது. நான் நேற்று அங்கே நுவரெலியாவிலேருந்து பைக்கில் தான் யாழ்ப்பாணம் வந்தேன். நான் யாழ்ப்பாணம் வரைக்கும் யோசிச்சேன் நான் எப்படி சில நேரம் வெள்ளம் இருக்குமோ என்னன்னு தெரியல, பயந்து பயந்து தான் வந்தது. அதால தான் வராமையே அங்கே நின்றது. சரி, இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன விஷயம் லோஜி பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு இந்த வீடியோல உருப்படாம இப்ப வளர்ந்து நிக்கிற ரெண்டு பேர்த்த சின்ன வயசு போட்டு பார்க்க
ம் ஆ இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் குட்டி லோஜியை பார்க்க போகிறோம்.
உருப்படா வளர்ந்து நிக்கிறோம். உருப்படா வளர்ந்து நிக்கிறோம்.
ரைட், குட்டி லோஜியை பார்க்க போகிறோம் இன்றைக்கு.
இல்ல குட்டி தானே.
குட்டி லோஜியை பார்க்க போகிறோம். என்னடா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த புகைப்படங்கள். நாங்கள் சின்ன வயசில் எடுக்கிற ஃபோட்டோஸ் மிக முக்கியமாக இருக்கும். இன்றைக்கு தான் முதல் முறையாக லோஜின ஆல்பத்தையே எடுத்து கையில் பார்க்க போகிறோம். இப்போ எப்படி இருக்குன்ட்டு இப்படியே வித்தியாசமாக தான் இருக்குது. ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் பார்த்துருக்கேன் லோஜினா. ஆனால் இன்றைக்கு தான் அந்த ஆல்பத்தை கிண்டி கிளறி எடுத்துறாங்க இந்த வீடியோவுக்காக. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தயவு செய்து எல்லாரும் மன்னிச்சு கொள்ளுங்க. நாங்கள் இது வரைக்கும் வீடியோஸ் போடாதால இனியாவது தொடர்ந்து போகிறதுக்கு முயற்சி செய்கிறோம். நீங்களும் முதல் எங்களுக்கு எப்படியெல்லாம் ஆதரவு தந்தீங்களோ அதே ஆதரவை தருவீங்கன்னு சொல்லி நம்பித்தான் இனியும் வீடியோ போட போகிறோம். சரி பார்ப்போம். சரி பாங்க போய் பார்ப்போம். என்ன லோஜி?
ம் பாப்பா
பா பாப்போமா. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஃபோட்டோஸ்ன்றது இப்போ நாங்கள் எல்லாமே ஃபோன்லேயே வச்சிருக்கிறோம். எது இருந்தாலும் ஃபோன்லேயே தட்டி தட்டி பார்ப்போம், இல்லாட்டி லேப்பில் வச்சிருப்போம், ஃபேஸ்புக்கில் போட்டால் அது கிடைக்கும்னு சொல்லி இப்போ அந்த ஞாபகத்தை மீட்டி பார்க்கறதுக்கு வச்சிருப்போம். ஆனால் எங்களோட அம்மா அப்பா கண்ட காலம் எண்பது தொண்ணூறு ரெண்டாயிரம் ஆண்டு அந்த காலப்பகுதி எல்லாமே ஃபோட்டோஸ் தான். எந்த ஒரு கொண்டாட்டமாக இருந்தாலும் ஃபோட்டோஸ் தான். கல்யாண வீடோ சாமத்தியோட ஃபோட்டோஸ் வச்சு எடுப்பினோம். ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அதை பார்க்கறதுக்கே ஒரு ஆசையாக இருக்கும். அதோட அந்த ஃபோட்டோவை பாதுகாக்கிறதுக்காக ஃபோட்டோக்குள்ள அந்த ஆல்பத்தோட இருக்கிற அந்த பொலித்தீனோட ஒட்டுப்படாமல் இருக்கிறதுக்கு ஆ பஞ்சு நெல்லெல்லாம் எங்களை வீடு வழியில வைப்பினோம்.
பஞ்சு நெல் வைக்கிற
ஆ
அந்த பஞ்சு மாதிரி வேறு இதை வைப்பாங்க, அந்த பேப்பர் மாதிரி. அது என்னது
தெரியல எனக்கு பேரு. அப்படியெல்லாம் வைக்கிறது எங்களோட வளமையா இருக்கும். அதை உங்களுக்கும் இந்த வீடியோஸ் பார்க்குற ஆட்களுக்கும் அது சில நேரம் உங்களுக்கு ஞாபகம் வரலாம். இப்போ இருக்கிற லோஜிக்கும் சின்ன வயசுல இருந்த லோஜிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சில பேர்ட்ட வந்து சின்ன வயசுலயே உங்க ஷேப் ஒரே மாதிரி இருக்கும், வளர்ந்த மாதிரி இருக்கும்.
சின்ன வயசுல வேற யார மாதிரி இருப்போம்.
இப்ப இந்த தங்கத்தை பார்க்க போறோம்னா
தங்கம்
இல்ல இந்த தங்கம்ன்ற எங்கடா
தங்கம் என்று சொல்றது இப்ப ஒரு கொஞ்ச நாளா நல்ல ட்ரெண்டிங்கா போய் கொண்டு.
எங்கடா இந்த தங்கத்தை காணையில என்று எல்லாமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஃபேஸ்புக் பக்கத்துல. பாராளுமன்றத்திலே இந்த தங்க காண போயிருக்கு, இந்த தங்கத்தை காணையில அப்படியெல்லாம் தேடிட்ட வரலாறுகளும் இருக்குது. நான் யார் இவர் என்றெல்லாம் சொல்ல வரையில எங்களோட சேனலுக்கும் ஏதாவது செய்து விட்டுறினோம்.
ம்.
சரி, ஓகே. இப்போ முதலாவது போட்டோஸை பார்ப்போம். லோஜி, இது உனக்கு ஞாபகம் இருக்கா?
இது என்ன பிறந்த நாள், ஆறாவது பிறந்த நாள்.
ஆ ஆ லோஜின்டா ஆறாவது ஒரு லோஜியை தான் மடியா பாருங்க. லோஜி இந்த தமிழ் பொம்பளை பிள்ளைன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்கும்?
ஆ அந்த தமிழாக்களுக்குரிய கலர் வந்து கருப்பு தான் லோஜி. தமிழாக்கள்னா இப்ப கருப்பு இல்லை, நீ வன்னி பக்கம் போய் பாத்தீங்கன்னா இப்ப தேடி பிடிக்கிறது கஷ்டம்.
நாங்க கருப்பா அப்படி சொல்லுவினம் எல்லாரும் சொல்லுவினம், தமிழ் பொம்பளை பிள்ளைண்டா கருப்பா இருக்கணும். இல்லைன்னா இப்ப எல்லாருமே வெள்ளைக்கு பின்னாலதான் போறாங்க.
நீ யாரையும் சொல்ல வர, சரி பொதுவா வெள்ளை பிள்ளைய பாக்குறாங்கன்னு சொல்ல வர.
பொதுவா சொல்ற படியங்கள் எல்லாம் அப்படித்தான்.
சரி,
என்ன இருக்கு? ஓ, ஸ்கூல்ல இங்கிலீஷ் இங்கிலீஷ் ப்ரோக்ராம் உண்டு.
ஆஹ் அந்த சின்ன வயசுல ஸ்கூல்ல ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கெல்லாம் வலிக்கு எடுத்தீங்கன்னா அதே மாதிரி லோஜி இன்னும் எங்கேயும் கண்டுபிடிக்கிறாங்க.
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இதை இதுல இருக்கிறதா லோஜி.
அதை பார்க்கவே தெரியல உண்ட வேறையே. சரி, அது மாதிரி இது வந்து இந்த சின்ன வயசுல நான் ஸ்காலர்ஷிப்புக்கு எத்தனை மார்க்ஸ் உனக்கு?
ஸ்காலர்ஷிப்புக்கு எனக்கு நூற்றி மூன்று நூறுக்கு மேல எடுத்தாங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்தேன்.
நூற்றி ஆ அங்கே சனல் பேண்ட் தானே?
இல்லை, இது ஏதோ ஒரு பிரதேச சபையில நடந்த
ஆ சரி, நான் லோஜி ரெண்டு கீரை பிடியையும் போட்டுக்கொண்டு அஞ்சாம் ஆண்டுல எடுத்த ஃபோட்டோ. இப்படி இப்படியான ஃபோட்டோஸை பார்க்க எங்களுக்கு ஞாபகம் வரும் இப்படியெல்லாம் நடந்தது எங்க வாழ்க்கையிலேண்டு. ஒவ்வொரு காலப்பகுதியில எடுத்த அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு வடிவா இருக்கு. அடுத்தது வந்து இந்த ஃபோட்டோ வேற. இது வந்து லோஜி ஆக சின்ன இருக்கு.
அழுகிற.
இது ஒரு ரெண்டு வயசு வருமா லோஜி?
ம்
ரெண்டு வயசுல அப்படியே இருக்கு, அழுது கொண்டு இருக்கு லோஜி. சின்ன வயசுலயே வடிவு தான் லோஜி. நீ
நான் வடிவுதானா இல்லைன்னு சொன்னா
நீ வடிவான பிள்ளைதான். அடுத்தது வந்து இது லோஜின்னு சாமத்தி விட்டு போட்டோ. சரி, அதெல்லாம் முக்காடெல்லாம் போட்டு கொண்டு நிற்கிறார். சரி, அதெல்லாம் கிடைக்கிற பங்கால. ரைட், அதே மாதிரி லோஜினே வேற இல்லையோ லோஜி சின்ன வயசு போட்டோ.
இந்த இருக்கு.
ஆ இது இது வந்து சின்ன வயசுல நர்சரியில படிக்கிற காலகட்டத்துல எடுத்த நினைக்கிறேன் லோஜி.
ம் துர்க்கை துர்க்கைக்கு
ரைட், இது வந்து ஆஹ் சின்ன வயசுல நானும் லோஜி சின்ன வயசுல முருகனுக்கு வலிக்கிட்டு இருந்தேன்.
நீங்க முரு அதான் முருகன் முருகன் நேரிறீங்க இப்போ.
சரி, முருகன் முருகனா வலி அந்த சின்ன வயசுல அந்த நர்சரியில படிக்கிற காலகட்டத்துல இப்படி வலிக்கிட்டு ஒவ்வொரு அந்த சொல்றது லோஜி ஆஹ் வினோதோட போட்டிக்கு வலிக்கிட்டுனா ஒவ்வொருத்தர ஒவ்வொரு கேரக்டருக்கு ஒவ்வொரு வேடத்துல வலிக்கிட்டு முன்னுக்கெல்லாம் நீங்கள் என்ன வலிக்கிட்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்றலாம் அந்த அனுபவம் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவம். இது அம்மனுக்கு வலிக்கிட்டு இருக்கு.
துர்க்கை
ஆஹ் சரி, துர்க்கைக்கு. ரைட். அதே மாதிரி இது
இந்த இருக்கு. இது லக்ஷ்மி சரஸ்வதி இந்த இருக்குண்ணா.
எங்க இருக்கிற நீ? உன்னை காணவே கிடைக்குது இல்ல. இந்த இதுல இருக்கு நீல சாரியோட இருக்கிறது அடுத்த லோஜி.
என்ன வழக்கம் வேண்டும் வேண்டும்.
சரியோ? இப்ப என்னடா லோஜிய நான் ஏ லெவல் படிக்க அதோட எந்த மூஞ்சியும் அப்படித்தான் இருந்திருக்கு சின்ன வயசுல. லோஜி ஏ லெவல்ல இருக்க சில பேர் செல்ஃபி எடுக்க இப்படி நேரா வச்சு எடுப்பினோம்.
தட்டி விட்டு
சரியோ? சில பேர் என்ன செய்வாங்க, அப்படி மூஞ்சியை எப்படி ஒரு பக்கம் தெற்கு பக்கம் வச்சுக்கொண்டு இப்படி இப்படி எடுக்கிறாங்க லோஜியை பண்ணி சொல்லுவாங்க. இது வந்து லோஜி சின்ன வயசுல சின்ன வயசுல இருந்து இப்ப ஏ லெவல் படிக்க அந்த ஸ்கூல் எல்லாம் முடிஞ்சு அந்த கடைசி நாள் ஃபங்க்ஷன்ல எடுத்த போட்டோ, அந்த கடைசி நாள் ஸ்கூல்ல அந்த பெரிய அப்படியெல்லாம் நடக்கும், அதுக்கு அதுக்கு எடுத்த போட்டோ தான் இது. இதுதான் இதுதான் லோஜி. எலும்பு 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 கையங்களை விடு. சரிங்களா? இதுதான்.
என்ன வழக்கம் இப்படி?
சரி சரி, இப்ப இல்ல உண்மையை தானே சொல்றேன், நானே இப்படி பார்க்கணும். இதுதான் லோஜி. இது லோஜி முன்பு, இது லோஜி பின்பு.
அது எல்லாரும் அப்படித்தான்.
சரி, எல்லாரும் அப்படித்தான், நானும் அப்படித்தான் ஒரு ஓம குச்சி மாதிரி தான் இருந்தேன் நான் சின்ன வயசுல.
இங்க தடி மருன்னு நீங்க.
ம் சரி, இதை லோஜி ஏ லெவல் படிக்க எடுத்த போட்டோஸ். இதை இந்த மூஞ்சியை பார்த்து தான் நான் ஏ லெவல்ல இந்த தங்கத்தை லவ் பண்ண தொடங்கினேன். சரி சரி,
சரி, இது என்ன? இது இது என்ன? இது மூஞ்ச
சரி, சின்ன வயசுலயே தான் வடிவேலு லோஜி.
சரி, இங்க பாருங்க, ஏன் இவ்வளவு இப்படி குண்டா இருக்கிறீங்க?
இங்க பேர என்ன
நீங்க எப்பவும் குண்டா இருக்கிறீங்க, சின்ன வயசுலயும் குண்டா இருக்கிறீங்க.
சரி, நான் வடிவான படிக்கிறேன். சின்ன வயசுலயே இப்படி இருக்கு ரெண்டு பேர்.
சின்ன வயசுல வாடி வேண்டா சொன்ன உங்களுக்கு.
நான் தான் சொல்றேன், சின்ன வயசுல இருந்து நான் வடிவுதான்.
உம்
இது அப்பாவும் அம்மாவும் நானும் சின்ன வயசுல.
ஏன் கை நடுங்குது இப்போ?
என்னது இல்ல, இந்த போட்டோ பார்க்க நக்கல் அடிப்பாரு, நீ நக்கல் அடிப்பாரோ?
அதுக்கு நடுங்குதா? எனக்கு அவ்வளவு பயம்.
ம் ரைட். ஆ ஆ ரைட். இது பாருங்க, இது வந்து சின்ன வயசுல எனக்கு முதலாவது பர்த்டேக்கு எடுத்த போட்டோ. இப்போ இது வந்து முதலாவது பர்த்டே எங்க நடந்ததுன்னா வன்னியில நடந்தது. நான் விசுவமடையில தான் பிறந்தேன். நான் விசுவமடையில தான் நினைக்கிறேன், நிறைய விசுவமடையில தான் பிறந்தது.
அது கூட தெரியல எங்க பிறந்தேன். இந்த நான் வயசு வந்து ஒரு வாத்தியாரா வந்துட்டேன்.
துணுக்க இல்ல உண்மை எனக்கு துணுக்காய விசுவம்.
அது நான் தான் துணுக்கால வந்தேன்.
ஆ அப்புறம் விசுவமன் சரியா, விசுவமடையில தான் நான் பிறந்தேன். அது முதலாவது பர்த்டே அங்க வன்னியில தான் எனக்கு முதலாவது பர்த்டே நடந்தது. அதுக்கு பிறகு இங்கால வந்துட்டு அம்மா சொல்லுவேன். ரைட். இப்போ என்னடா இப்போ என்னத்துக்கு இதை சொல்ல வரேன்னு சொன்னா, இப்போ அந்த தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நான் பிறந்தேன். தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில எங்களையா கண்ட உடுப்புகளை கொஞ்சம் பாருங்க. இந்த எங்கட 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 சமூகத்துல வாழ்ந்தாக்கண்ட உடுப்புகள் அவை எல்லாருமே வந்து பாருங்க. இதுல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஷர்ட் உள்ளுக்கு தான் விட்டுருக்கணும். ஷர்ட் இன் பண்ணி ஓ அது மாதிரி எல்லாருமே ஃபுல் கை ஷர்ட் போட்டு அந்த குறிப்பிட்ட அளவு மடிச்சு இந்த சின்ன சின்ன மடிப்பா அதை மடிச்சு வச்சிருக்கணும்.
அத பெருசா ஜீன்ஸ் காலெல்லாம் பெரிய யானை கால் மாதிரி இருக்கும்.
அப்பாவில இருந்து அப்பாவோட நிக்கிறார்கள் எல்லாருமே. இதுல நிக்கிறது எல்லாம் சித்தப்பா ஆஹ் மாமா அந்த முறையில வந்தார்கள் தான். ஆனா அந்த காலத்துல எப்படி அந்த உடுப்பு அந்த எண்பது தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதி அது எப்படியான ஒரு காலப்பகுதின்னு தெரியும். தொண்ணூறு ரெண்டாயிரமான ரெண்டாயிரம் காலப்பகுதியெல்லாம் நாங்கள் எப்படியான ஒரு சூழலுக்கு வாழ்ந்தாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த உடுப்பு அந்த அதுக்காக தான் சொல்ல வரேன். அந்த அவங்களுடைய உடை உடையிலிருந்து அவைகள் செய்கிற ஒவ்வொரு செயற்பாடுகளும் மிக இறுக்கமானதாகவும் இருக்கும். ஒழுக்கத்துல அந்த எல்லாமே மிக இறுக்கமா பின்பற்றக்கூடிய ஒரு ஒரு ஆக்களா இருந்தவ அந்த காலகட்டத்துல. அதுக்காக தான் இதெல்லாம் சொல்ல வந்தேன். இதுப்பா இல்ல நான் இது அப்படி அந்த காலப்பகுதி ஒன்று இருக்குது.
இப்ப நீங்க ஒழுக்கமா இல்லையா?
தொண்ணூறாம் ஆண்டு எங்கட எந்த காலப்பகுதி நாங்கள் வாழ்ந்தோம் எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த நேரம் தண்ணியில எப்படியான உடுப்புகள்ல போட்டு அந்த ஒரு இதுல கரங்க கதைக்க நினைக்கிறேன். ஆனா அது அதை நினைக்கே ஒரு ஒரு என்னை அறியாம ஒரு மனசுக்குள்ள ஒரு இது ஒன்று வேற, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுல நான் தான் இருக்கேன். சில பேருக்கு ஞாபகம் இருக்கும், இந்த பொம்பளை பிள்ளைகளா இருந்தா சில நேரம் பொடி என்ற உடுப்பு போட்டு சின்ன வயசுல போட்டோ எடுக்கிறாரு.
உங்களை பொம்பளை பிள்ளையா வலிக்கு போனாங்க.
நான் இப்ப என்ன பொம்பளை பிள்ளையா வலிக்கெடுத்து பொம்பளை பிள்ளைய சட்டையெல்லாம் போட்டு அப்படி எல்லாமே எடுத்து வச்சேன். அது எல்லாருக்கும் விட சில நேரம் அந்த ஒரு ஆசை ஒன்று இருக்கு அம்மா அப்பாக்களுக்கு, படியன் பிறந்தா பொம்பளை பிள்ளையா வலிக்கெடுத்து அந்த ஒரு ஆசையை பார்க்குற ஒரு இது ஒன்று இருந்திருக்கும். இதை பார்க்க என்ன ஞாபகம் வருது உனக்கு?
யாருது?
நான் தான்
இத பார்க்க என்ன ஞாபகம் வருது?
அதாவது ஒரு வித்தியாசமா இருக்கு இதை பாங்க, வேற ஒரு சீரு
என்ன ஞாபகம் வருதுன்னு கேட்டுட்டு அப்புறம் வித்தியாசம்.
இல்ல இல்ல இது ஒரு வித்தியா இது ஒரு சீருடை மாதிரி இருக்கு, பழைய சீருடை மாதிரி ஒரு ஆஹ் பாக்குறதுக்கு ஒரு இதாத்தான் இருக்கு.
ஆஹ்
சரி, இப்ப ரெண்டு பேர்ட்ட போட்டோஸும் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நாங்களும்.
அதுல யார் வடிவண்ட நீங்க பார்த்திருப்பீங்க?
நீதான் வடிவ, அதை நான் ஒத்துக்கொள்ள, நீ வடிவான பிள்ளை தானே.
இல்ல, எந்த போட்டோலாம் ஆக குழந்தை பிள்ளை போட்டோ இல்ல. நீங்க தான் அப்படி போட்டோ இருக்கு, உங்களுக்கு தான் அப்படி இருக்கு.
ஆ சரி, ஓகே, அப்ப நீ தான் வடிவன்றதை நான் ஒத்துக்கொள்றேன்.
இல்ல.
ரைட், இன்றைக்கு நாங்கள் இந்த ரெண்டு பேர்ட்ட போட்டோஸையும் பார்த்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை விட நாங்களும் கனகாலத்துக்கு பிறகு பார்த்து பார்க்கறதுக்கே சில விஷயங்கள் ஆசையா தான் இருக்கு சின்ன வயசுல.
ம் இந்த இந்த ஆல்பம் எடுக்கிறதுக்கு எதுக்குள்ள அளவு திரிஞ்சு என்னெல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் கவட்டு கொட்டி
அது எங்கேயாவது வச்சிருப்போம் ஒரு மூலையில. அது உங்களோட வீடுகளையும் அப்படி இருந்தா இந்த வீடியோஸ் பார்த்து பார்க்குற எங்களோட அன்பான சொந்தங்கள், நீங்களும் உங்களோட வீட்டு பழைய போட்டோஸ்ல இருந்தா அவருக்கா தட்டி எடுத்து பார்த்து அப்படியெல்லாம் இருந்திருக்கிறோம்ன்றதை
கமெண்ட்ல போடுங்க.
நீங்க பார்த்து ரசிங்க. அப்படி பார்த்தா சொல்லுங்க. அதை விட உண்மையாவே இந்த போட்டோஸ் எல்லாமே பார்க்க ஆசையா இருக்கு. என்ன விஷயம்னு சொன்னா, எங்கட நாங்கள் வாழ்ந்த காலப்பகுதி, முன்னைய காலப்பகுதி, தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஏழு நான் பிறந்த அந்த காலப்பகுதி, அந்த காலப்பகுதியில எப்படி எல்லாம் எங்களுடைய ஆட்கள் வாழ்ந்திருக்கிறோம்ன்றது அவையின் ஆடைகள் உடுப்புகள் வந்து ஒவ்வொரு கலாச்சாரத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அந்தந்த காலப்பகுதியில வாழ்ந்து வரக்கூடிய ஆடைகள், அவை செய்யக்கூடிய செயற்பாடுகள் எல்லாத்தையுமே இப்படியான புகைப்படங்கள் வீடியோஸ்ல தான் பார்க்கக்கூடியதா இருக்கும். இடைக்கிடைக்க என்ன அந்த டிக்டாக்ல தட்டேக்க யாழ்ப்பாணத்துல இந்த தொண்ணூறாம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில எப்படி யாழ்ப்பாணம் இருந்ததுன்னு சொல்லி ஆஹ் ஒரு சில வீடியோஸ் நான் பார்க்குற மாதிரி இருந்தது. அந்த அந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையா இருந்தது. அப்படி ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை நாங்கெல்லாம் வாழ்ந்துருக்கிறோம்ன்றது அதை விட ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்றி இருக்கோம் அந்த காலத்துல. அப்ப இருந்தாக்களுக்கும் இப்ப இருக்கிற சூழலுக்கு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. அது எல்லாமே பார்க்கக்கூடியதா இருந்தது. நாங்களும் இதை பார்த்து ரசிக்கிறாங்க. உண்மையாவே இந்த வீடியோ ஒரு உருட்டல் வீடியோ தான், எங்களுக்கே தெரியும். ஆனா இப்படி எங்க நாங்களும் இதை பார்க்கணுன்றதுக்காகவும் எங்கேயாவது போட்டு வீடியோஸை தொடங்கணுன்றதுக்காகவும் தான் நாங்கள் அந்த வீடியோவை ஷூட் பண்றோம். இனி தொடர்ந்து வீடியோஸ் வரும் என்று சொல்லி
நம்பல.
சரி, ரைட், இவ்வளவுதான் இந்த வீடியோவா இருக்க போகுது. இனி அடுத்த வீடியோல பார்க்குறோம்.
சரி, மறக்காம Ceylon Jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, உங்க வீடியோ போடுங்க, உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போயிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.